sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திப்பது மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஒரு வீக் பிகினிங் அண்ட் ஆல்மோஸ்ட் நம்ம வந்து ஒரு வருஷத்தினுடைய கடைசி, ஒரு மாதத்தினுடைய கடைசி அப்படின்னு நம்ம வந்தாச்சு. எல்லாருக்குமே வரக்கூடிய புத்தாண்டு எப்படி இருக்குங்கிறத அது நிறைய பேர் என்ன கேட்கவும் கேட்டாச்சு. அதுக்கு முன்னாடி இன்னைக்கு டேட்டை சொல்லிடலாம். டிசம்பர் மாதம் 23ஆம் தேதி திங்கட்கிழமை. இன்னைக்கு அஷ்டமி திதி. அடுத்த வருஷம் நிறைய பெயர்ச்சி வருது பாரதி, எப்படி இருக்குது அண்ட் 2025 எப்படி இருக்கும்? ஸோ ஜென்ரலாக வந்து என்ன நடக்கணுமோ அது நடக்கத்தான் செய்யும். நான் தினம் ராசி பலன் நான் சொல்கிறேன் அப்படின்னா கூட விதியை வந்து யாராலையும் மாற்ற முடியாது. ஆனால் கிரகங்கள் நமக்கு பயமுறுத்துறதை விட இந்த யூடியூப்ல வந்து போட்டு ஒவ்வொருத்தரும் பண்ணுறாங்க பாருங்க, அப்படி ஆயிரும் இப்படி ஆயிரும். ஸோ உங்கள் எல்லாருக்கும் நான் சொல்கிற அட்வைஸ், ஜென்ரலி கிரகங்கள் எப்பொழுதுமே நம்ம பயமுறுத்தாது. அண்ட் கிரகங்களோ இல்லை நம்ம நம்பிட்டு இருக்கக்கூடிய இறைவனோ நம்ம என்றைக்குமே கைவிட மாட்டாங்க. மனிதர்கள் வேணா ஏமாற்றுவாங்க, மனிதர்கள் வேணா நம்மளை டிச் பண்ணுவாங்க, பேக் ஸ்டெப் பண்ணுவாங்க. மனிதர்களால் நம்ம நிறையா கஷ்டப்படுவோம். கிரகங்கள் என்றைக்குமே நீங்கள் நம்புனீங்கன்னா உங்களை கைவிடவே விடாது. அதை விட இறைவன் நம்ம வந்து குலதெய்வமோ இல்லை இஷ்ட தெய்வமோ யாரை வந்து பிடிச்சின்னு இருக்கோமோ நம்புகிறோமோ அந்த நம்பிக்கை நம்மளை என்றைக்குமே வந்து காப்பாற்றும். ஸோ இதை ரொம்ப நாளாக உங்கள்கிட்ட அதை நான் சொல்லணும் சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஸோ இன்னைக்கு 12 ராசிக்கும் என்ன பலன் அப்படிங்கிறத பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் மாறிட்டாரு. ஸோ சந்திரன் வந்து கேதுவோட 6ஆம் இடத்துல இருக்கார். ஜென்ரலி இந்த 6ஆம் இடத்துல சந்திரன் இருக்கும் பொழுது நமக்கு ஏதாவது தோல் சம்மந்தப்பட்ட அலர்ஜி இல்லைன்னா பைசா சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இது எல்லாமே நம்ம வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ மேஷராசி நேயர்கள் இன்னைக்கு அஷ்டமி திதி வேற. ஸோ ஜென்ரலி இன்னைக்கு உங்களுக்கு சந்திரன் 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால எதில் கேர்ஃபுல்லாக இருக்கணும்னா ஃபுட்டில் வந்து கேர்ஃபுல்லாக இருங்க. வெளியிலலாம் எங்கேயாவது போய் தெரியாத இடத்துல சாப்பிட்டு ஒரு அன்னைக்கு ஃபுல்லாக நமக்கு ஏதாவது ஸ்கின் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் இல்லைன்னா ஜென்ரலி ஒரு அலர்ஜி கண்ணை பாதிக்கும், இல்லைன்னா ஸ்கின்னை பாதிக்கும். ஸோ மேஷராசி அதில் கேர்ஃபுல்லாக இருங்க. அண்ட் பைசா, சந்திரன் கேதுவோட 6ஆம் இடத்துல இருக்காரு. யாராவது கொஞ்சம் கடன் கொடு, நான் உடனே உனக்கு திருப்பி கொடுத்துட்றேன், நான் கஷ்டத்தில் இருக்கேன்னு சொன்னால் நம்பி காசு கொடுக்காதீங்க. பொருளாதாரத்தில் கவனம், இது ரெண்டும் ஜாக்கிரதையா இருங்க. அண்ட் இன்னைக்கு சரி திங்கக்கிழமை அஷ்டமி திதியாக இருக்குது, நமக்கும் சந்திரன் 6ல் கேதுவோட இருக்கார். எந்த கோயிலுக்கு போகலாம்? விநாயகர் கோயிலுக்கு போங்க, சிதறுக்காய் உடைங்க, இல்லைன்னா தேங்காய் மாலையாக போடுங்க. இது எல்லாமே உங்களுக்கு நல்ல சிறப்பு பரிகாரம். ரிஷபராசி நேயர்களுக்கு இன்னைக்கு எப்படி இருக்குன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்கள் குழந்தைங்களுக்காக கொஞ்சம் கவலைப்படுற மாதிரி இருக்கும். ஏன்னா 5ல் சந்திரன் கேதுவோட இருக்காரு. ஒரு உடம்பு சரியில்லை, இப்போதான் மழையினால நிறைய வைரல் ஃபீவர் அது இதுன்னு இருக்கு. ஸோ குழந்தைங்க உடம்பு ஆரோக்கியத்தை கவனமாக பார்த்துக்கோங்க. மற்றபடி ஒரு மண்டே ஆஃபீஸில் எல்லாம் நல்லா இருக்குமா அப்படின்னா எல்லாருக்குமே ஒரு அந்த இயர் எண்டோட ஒரு மூடில் தான் வந்து ஒர்க் பண்ணுவாங்க. ஜென்ரலாக பரவாயில்ல போ, இன்னும் ஒரு 1 வீக் தான், அதுக்கப்புறம் நியூ இயர் வந்து நியூ இயரில் இதை பண்ணணும் அதை பண்ணணும்னு ரெசல்யூஷன்ஸ்லாம் எடுக்கிறது பலமாக இருக்கும். ஆனால் அதெல்லாம் எக்ஸிக்யூட் பண்ணுறோமா அப்படிங்கிறது செகண்டரி தான். ஸோ ரிஷபராசி நேயர்களுக்கு இன்றைக்கி ஃப்ரெண்ட்ஸோட ரொம்ப ஹாப்பியாக ஜாலியாக ஆஃபீஸ்லேயும் நல்லா பொழுது போகும். நல்லா ஓசி லஞ்சு இந்த மாதிரி எங்கேயாவது நீங்கள் போயிடலாம் டின்னர் அப்படின்னு. Have a happy Monday ரிஷபராசி நேயர்கள். அண்ட் இன்னைக்கு புதுசாலாம் ஃப்ரெண்ட்ஸை பார்க்கறதுக்கும் நிறையா உங்களுக்கு அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கும். ஸோ இந்த நாள் ரிஷபராசி நேயர்களுக்கு புதிய அனுபவங்கள், புதிய மனிதர்களின் சந்திப்பு. மிதுன ராசி நேயர்கள், நல்ல இந்த மார்கழி மாசத்த குளிர்ல எல்லாம் நமக்கு காலையில ஆஃபீஸ் போகணுன்னாலே கொஞ்சம் சோம்பலாக இருக்கும். அதுவும் இந்த மண்டே மார்னிங் ஐயோ போகணுமா இன்னைக்கு, சீக்கிரம் ஒரு லீவ் வந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும் அப்படின்லாம் நம்மளும் ரொம்ப ஆசைப்படுவோம். ஏன்னா இந்த வீக் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலி ஒரு 25th வந்து கிறிஸ்மஸ் வந்துடுது. அண்ட் அந்த கிறிஸ்மஸ் வந்தாலே அதுக்கப்புறம் நமக்கு நியூ இயரோடைய ஒரு ஃபீல் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஸோ மிதுன ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்கும். 4ஆம் இடத்துல சந்திரன் கேதுவோட இருக்காரு. ஸோ உங்களுக்கெல்லாம் லீவ் இருந்ததுன்னா லீவ் போட்டு எங்கேயாவது நீங்கள் வெளியில் ஜாலியாக போகலாம். போட முடியாதவங்க அப்படியே அந்த ஏக்கத்தோட ஆஃபீஸ்லாம் கிளம்பி போங்க. பட் கொஞ்சம் சோம்பேறித்தனமான ஒரு நாள் தான், அதை நீங்களே என்ஜாய் பண்ணிக்கோங்க. இல்லை வீட்டில் நல்ல ஒரு டீ போட்டு சாப்பிட்டு தூங்கினாலும் ஓகே தான். அண்ட் இன்னைக்கு மிதுன ராசி நேயர்களுக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக அது நடக்கும். So have a good Monday. And இன்றைய நாளுக்கு எங்கேயாவது கோயிலுக்கு போகணுமா அப்படின்னா அப்படி போய் ஒரு பரிகாரம் பண்ணணுன்ற நெசசிட்டியும் இல்லை. கடகராசி அன்பர்கள், உங்க ராசிநாதன் சந்திரன் கேதுவோட இருக்கார். உங்களுக்கும் இன்னைக்கு சோம்பேறியான நாள் தான். ரொம்ப லத்தார்ஜிக்காக இருக்கும். அதுவும் இந்த வெதரும் அதே மாதிரி தான் இருக்கு. ஸோ நீங்கள் ஆஃபீஸ்க்கு லீவ் போடணும்னு நினச்சா கூட கடகராசிக்காரர்களுக்கு என்ன அதிர்ஷ்டம்னா லீவே போட முடியாது. ஏன்னா உங்களுக்கு முன்னாடி ஒருத்தங்க லீவ் போட்டுருவாங்க, நீங்கள் போய் அவங்க வேலையை சேர்த்து செய்கிற மாதிரி இருக்கும். அது அதை விட ரொம்ப கொடுமை தான். ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் நமக்குள்ளேயே இருக்கும். இந்த கேது வந்து சும்மா விடவே மாட்டார். போட்டு ஏதாவது ஒன்று நம்ம மனசுல தேவையில்லாத ஒரு வருத்தம், பாரு நான் லீவ் கேட்டேன் என் பாஸ் கொடுக்கல, ஆனால் சொல்லாமல் அந்த பொண்ணு லீவ் போட்டுட்டா அவளை வந்து அப்படி தாங்குறாங்க அப்படின்னு எல்லா ஆஃபீஸ்லேயும் நடக்கிறது தான் இது. ஸோ கடகராசி நேயர்களுக்கு இந்த ஃப்ரஸ்ட்ரேஷனோ இந்த மனசு இதுவோ எதுவுமே வேண்டாம். சில சமயம் நம்மளே நொந்துப்போம், எல்லாம் என் தலையெழுத்துன்னு அப்படி சொல்லிட்டு ஆஃபீஸ் போயிடுங்க. இந்த நாள் உங்களோட சூப்பர் டூப்பர் டேயாக நீங்களே மாற்றிக்கோங்க. சிம்மராசி நேயர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு இன்னைக்கு உங்க சூரியன் நல்லா பலமா இருக்காரு. ஆனா குடும்பஸ்தானம் 2ல வந்து சந்திரன் கேது சில இடங்கள்ல பொய் சொல்ற மாதிரியான வாய்ப்புகள்லாம் இருக்கும். அதுவும் ஆஃபீஸ்ல கேட்கவே வேண்டாம். வேலை பண்ற இடத்துலயோ இல்ல வேற எங்கேயாவது நம்ம வந்து மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த 2ஆம் இடத்துல வாக்குஸ்தானத்துல சந்திரனும் கேது, அதனால கண்டிப்பா இன்னைக்கு நம்ம பொய் சொல்ற சுச்சுவேஷன் வரும். பட் அதுவுமே சில விஷயங்கள் நம்ம ரொம்ப ஹாப்பியான ஒரு இதுவாக தான் இருக்கும். So enjoy your day with friends and family. சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் புதிய நட்புகள் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதை நல்லா பயன்படுத்திக்கோங்க.
கன்னிராசி நேயர்கள், ராசியிலேயே சந்திரனும் கேதுவும் நிறைய குழப்பம் இருக்கும். அண்ட் சம்டைம்ஸ் நம்ம காலையில் ஆஃபீஸ் கிளம்புறோம் இல்லை வெளில கிளம்புறோம்னா ஒரு 4 ட்ரெஸ் எடுத்து வைப்போம். இன்னைக்கு மஞ்சள் போடலாமா, பச்சை போடலாமா, இன்னைக்கு திங்கக்கிழமை ஒயிட் போடணும், இதெல்லாம் பார்த்துட்டு கடைசியில் இது சம்மந்தமே இல்லாத ஒரு கலரை எடுத்து போட்டு போவோம். அண்ட் நிறைய டைம் நமக்கு வந்து வீட்டில் கூட திட்டுவாங்க, என்ன நீ கபோர்டில் இருக்கிறது எல்லாத்தையும் தூக்கி கீழே போட்டியே அப்படின்ட்டுன்னு. So most of the girls and boys இன்னைக்கு வந்து பாருங்களேன், வீட்டில் உங்கள் அம்மாவோடையோ இல்லை தங்கச்சிங்களோடையோ அக்காவோடையோ காலையிலேயே டிஃபன் சாப்பிடும்போது ஒரு ஆர்கியூமெண்ட்டோ சண்டையோ வராமல் இருக்கவே இருக்காது. ஏன்னா உங்களுக்கு இன்றைய நாள் சந்திரனும் கேதுவும் சேர்ந்துருக்கிறதுனால மனக்குழப்பங்கள் நிறையா இருக்கும். அதனால என்ன பண்ண போறீங்க அப்படிங்கிறத காலையிலேயே பெட்டர் அடுத்தவங்கள்ட்ட வந்து அட்வைஸ் கேட்டு பண்ணுங்க, நீங்க திட்டு வாங்காம இருக்கலாம். துலாம் ராசி நேயர்கள், துலாம் ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப ஹாப்பியான டே தான். சில பேர் வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட நல்லா வெளியில போகலாம். அண்ட் கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு கோர்ட்ஷிப் பீரியட்ல இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு டேட்டிங் டேயா இருக்கலாம். ஸோ துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ரொமான்டிக் டேயா இருக்கும். கணவன் மனைவி பிரிஞ்சவங்க ஒன்று சேர்றது, இல்லை உங்களுக்கு விவாகரத்து ஏதாவது கேஸ்லாம் நடக்குது, அது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். பட் சின்ன சின்ன இன்சிடென்ட்ஸ் வந்து நமக்கு மனசுல வந்து ஒரு சின்ன நெருடல்கள்லாம் இருக்கலாம். 12ஆம் இடத்துல இந்த சந்திரன் கேது இருக்கிறது வந்து தூங்க விடாம செய்யும். ஸோ the day happening, நம்ம நைட் போய் படுக்கும்போது எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நைட் நம்ம படுக்கும்போது ஒரு கண்ணை மூடும்பொழுது நம்மளுடைய தனிப்பட்ட விஷயங்கள் வந்து மைண்ட்ல வந்து ஓடும். அதான் சப்கான்ஷியஸ்ல இருக்கும்னு சொல்லுவாங்க, கனவா வரும்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ துலாம் ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு மற்றவர்களோட பகிராத ஒரு விஷயத்த நமக்குள்ள மனசுல பேசிக்கிறோம் அப்படின்னா அது தூங்குறதுக்கு முன்னாடி தான். அண்ட் இந்த சந்திரனும் கேதுவும் 12ஆம் இடத்துல இருக்கும் பொழுது நம்மளை தூங்க விடாமல் பண்றதுக்கு வாய்ப்புகள் ஜாஸ்தி. விநாயகர் ஆலயம் போங்க. இன்னைக்கு நடந்த சந்தோஷமான விஷயங்கள்லாம் யோசிச்சுட்டு இன்னைக்கு நல்லா படுத்து தூங்குங்க. துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த நாள் நல்ல நாள். விருச்சிக ராசி நேயர்கள், இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு வந்து நம்ம பிடிவாதத்தினால நிறைய விஷயங்களை வாழ்க்கையில கோட்டை விட்டுருவோம். அது அப்பா அம்மாட்ட இருக்கலாம், கூட பிறந்தவங்கள்ட்ட இருக்கலாம். அண்ட் லாபத்துல சந்திரனும் கேதுவும் இருக்காங்க. எங்கேயாவது ஒரு வேலைக்கு நீங்க முயற்சி பண்றீங்க, யாராவது ஃப்ரெண்டு சொல்றாங்க, ஏன் அங்க போ உனக்கு ஓப்பனிங் இருக்கும் அப்படின்னா, சம்டைம்ஸ் நம்ம ஈகோ வந்து இவங்க என்ன சொல்றது, இதுங்களுக்கு என்னெல்லாம் என்ன தெரியும்னு அடுத்தவங்களை அலட்சியமா நம்ம சம்டைம்ஸ் நினைப்போம். ஸோ இன்னைக்கு யாராவது உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் சொன்னாங்கன்னா தெய்வ வாக்குன்னு சொல்லுவாங்க. சம்டைம்ஸ் மற்றவங்க சொல்லக்கூடிய ஒரு அட்வைஸ் நம்ம போய் பார்த்து நம்மளுடைய லைஃப் வந்து பெரிய டேர்னிங் பாயிண்டாக கூட இருக்கலாம். ஏன் நம்ம முயற்சி பண்ணி பார்க்கக்கூடாது? விருச்சிக ராசி நேயர்கள் இன்னைக்கு அதை பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ் சொல்லலாம், இல்லை பக்கத்து வீட்டு மாமா சொல்லலாம், ஏற்ற வீட்டில் மாமி சொல்லலாம், ஏதோ ஒன்று இன்னைக்கு உங்களுக்கு யார் மூலமாவது ஒரு நல்லது கண்டிப்பாக நடக்கும். அதை இன்னைக்கு ட்ரை பண்ணுங்க, விடாதீங்க.
தனுசு ராசி நேயர்கள். தனுசு ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு அலைச்சல் நிறைய இருக்கும். இந்த 10ஆம் இடத்துல சந்திரன் கேதுவோட இருந்தார்னா தேவையில்லாம நம்ம அப்புறம் புலம்புவோம், ஐயோ இவ்வளோ பெட்ரோல் செலவு பண்ணி போன வேலை நடக்கலை, அவனுக்காக போனேன், அவன் கூப்பிட்டானேன்னு போனேன்னு நம்ம நிறைய வாட்டி இந்த புலம்பெல்லாம் இருக்கும். ஸோ மத்தியான நேரத்தில் எங்கேயாவது ஹோட்டலுக்கு போனால் கூட நம்ம செலவு செய்கிற மாதிரியே கூட வரும். கூட வரவங்கெல்லாம் நிறைய பேர் அவங்க பர்ஸே எடுக்க மாட்டாங்க, ஜிபேலாம் இல்லைன்னு சொல்லிடுவாங்க சம்டைம்ஸ். ஸோ தனுசு ராசி நேயர்களுக்கு உங்கள் நண்பர்கள் மூலமாக இப்படிப்பட்ட அனுபவங்கள் இன்னைக்கு நடக்கணும்னு இருக்குது. அலைச்சல் இருக்கும். உங்கள் பெட்ரோலை போட்டுட்டு உங்கள் வண்டியை எடுத்துகிட்டு சுற்றுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. காலையிலேயே இந்த மாதிரிலாம் யாராவது கேட்டாங்கன்னா இன்னைக்கு நான் அவைலபிள் இல்லைன்னு சொல்லிட்டு உங்களுடைய விரயங்களையும் உங்களுடைய செலவுகளையும் இன்னைக்கு நீங்களே பார்த்துக்கலாம். தனுசு ராசி நேயர்களுக்கு குடும்பத்தில் நல்ல சந்தோஷம். அப்பா அம்மாவுக்கு ஏதாவது ஆரோக்கிய விஷயத்துல ஏதாவது மருத்துவம்லாம் செலவுகள்லாம் நிறைய கடந்த காலத்துல இருந்ததுன்னா அதெல்லாம் மாறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. மகர ராசி அன்பர்கள், இன்னைக்கு மகர ராசி நேயர்களுக்கு நாள் முழுவதுமே சந்தோஷமான நாளாக இருக்கும். ஏதாவது வீடு வாங்குறது, அதை பத்தி பேசுறது, இல்லை அதை ஃபைனலைஸ் பண்றது, இல்லை இவ்வளோ நாள் நான் உங்களுக்கு வீடு தரலைன்னு சொன்னவங்க தரேன்னு சொல்றது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு அமையக்கூடிய காலகட்டம் வரும். இன்னைக்கு அதை பத்தி முக்கிய முடிவு கூட நீங்க எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் கூட வரலாம். ஸோ இந்த மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டிஸை நீங்க பயன்படுத்திக்கலாம். இது என்ன எனக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அஷ்டமி திதியில இன்னைக்கு பைரவருக்கு போய் தீபம் போடுங்க. எண்ணிய காரியங்கள் நிறைவேறும். கும்பராசி நேயர்கள், இன்னைக்கு சந்திராஷ்டம தினம். அவிட்டம் சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு யார்கிட்டையும் வாயை திறக்காதீங்க. ஏதோ காலைல போனோமா வேலையை பார்த்தோமா ஆஃபீஸில் அப்படின்னு பார்த்துட்டே இருங்க. இன்னைக்கு குறிப்பாக வந்து சொல்லணும்னா இந்த சதயம் நட்சத்திரக்காரர்கள், அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் இவங்க ரெண்டு பேருமே அந்த கண்ணு இருந்தும் குருடு காது இருந்தும் செவிடுன்னுவாங்க. ஏதோ நம்ம பாட்டுக்கு போனோமா வந்தோமான்னு இருந்தா நமக்கு இன்னைக்கு பிரச்சனை இல்லை. தேவையில்லாமல் அடுத்தவர்கள் விஷயத்தில் தலையிடுவதோ இல்லை அவங்களுக்காக நாமளே போய் ஹெல்ப் பண்ணோம் மாட்டிக்கலாம். அதனால இந்த கும்பராசியில இந்த அவிட்டம் சதயம் நட்சத்திரக்காரர்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். மீனராசி நேயர்கள், மீனராசி நேயர்களுக்கு வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நல்ல செய்திகள் எல்லாம் இருக்கு. இன்னைக்கு பிள்ளைங்களோட கொஞ்சம் நீங்க என்ன விஷயம் பேசுறோமோ பார்த்து பேசுறது நல்லது. 5ல வந்து செவ்வாய் நீச்சன், 5 குடைய சந்திரன் கேதுவோட இருக்கார். ஸோ பசங்களால குழப்பம் வர்றது. அண்ட் எஸ்பெஷலி சில வீடுகள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா லவ் அஃபேர் இருக்கும் பிள்ளைங்களுக்கெல்லாம், அப்பா அம்மா ஏற்றுக்க மாட்டாங்க. ஸோ இந்த போராட்டம், இந்த சண்டை, இந்த ஆர்கியூமெண்ட் இதெல்லாம் இருக்கும். இன்னைக்கு தயவு செஞ்சு அதை பற்றி பேசாதீங்க. இன்னைக்கு அஷ்டமி வேற. 5ல செவ்வாய் நீச்சன், 5 கூடிய சந்திரன் கேதுவோட இருக்கு. திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம் உங்க பிள்ளைங்க அவங்களே பேச வரானா கூட வேண்டாம்ப்பா இன்னைக்கு நாள் நல்லா இல்லை நான் பேசலைன்னு சொல்லிட்டு வேற ஏதாவது டாபிக் பேசுங்க. மீனராசி நேயர்களுக்கு இன்னைக்கு குடும்பத்தாரோட ரொம்ப பேசாம இருக்கிறதே ரொம்ப நல்லது. பேசாத ஃப்ரெண்ட்ஸோட கிளம்பி எங்கேயாவது வெளில போறது இன்னும் ரொம்ப உத்தமம். இன்றைய நாளில் மீனராசி அன்பர்கள் ஏதாவது கோயிலுக்கு போகணும்னு நினச்சிங்கன்னா அன்னதானம் பண்ணுங்க. ஐயப்ப சுவாமி கோயிலுக்கு போறவங்களுக்கு அன்னதானம் பண்றது ரொம்ப விசேஷம்.
12 ராசிகளுக்கும் உண்டான பலன்கள், பரிகாரங்கள் இதெல்லாம் பார்த்தாச்சு. இப்போ வந்து நமக்கு முக்கால்வாசி இன்னைக்கு கும்பராசிக்கான கேள்விதான் இருக்கும், பார்த்துடலாம்.
கும்பராசிக்கு நட்பான ராசிகள் யார் யார்?
ஸோ கும்பராசி இன்னைக்கு இவங்களுக்கு தான் சந்திராஷ்டமம் கூட. யாரெல்லாம் இவங்களுக்கு ரொம்ப ஒத்துமையாக இருப்பாங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஜென்ரலி இந்த கும்பராசியில் இருக்கிற பூரட்டாதி, சதயம், அவிட்டம் எல்லாமே அவுட் ஸ்போக்கனாகவே இருக்க மாட்டாங்க. ரொம்ப உழைப்பாளிங்க. சனியினுடைய ஆதிக்கம் இருக்கக்கூடிய ஒரு ராசி. அடுத்தவங்களுக்கு உழைக்கிறதுனா அப்படி உழைப்பாங்க. அண்ட் இவங்களுடைய கஷ்டமோ இல்லை இவங்களுடைய சந்தோஷமோ இல்லை துக்கத்தையோ மனைவிக்கிட்டேயோ பிள்ளைங்கள்கிட்டயோ கூட பகிர்ந்துக்க மாட்டாங்க. அந்த மாதிரி சில கேரக்டர்ஸ் இருந்தால் should be very rare. And இவங்க எல்லாரோடையும் ஒத்து போவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா போவாங்க. ஆனால் அப்பாவோட மட்டும் ஒத்து போக மாட்டாங்க. கும்பராசிக்காராளுக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா பாசமெல்லாம் இருக்கும். ஆனால் அப்பா பையன் நேராக உட்காந்து பேசினாலோ இல்லை அவன் அப்பாவோட சேர்ந்து அவங்கெல்லாம் பிஸ்னஸ் பண்ணாலோ சண்டை தான், அவங்களால ஏற்றுக்கவே முடியாது. ஸோ சிம்மராசிக்கார அவளோட ஒத்தே போக முடியாது கும்பராசிக்காராளுடன். மிதுனம் ஒத்து போவாங்க. அதே மாதிரி நமக்கு 8ஆம் இடம் கன்னி அப்படின்னா கூட அவங்க கூட ஒத்து போவாங்க. ஸோ சிம்மராசிக்காரர்கள் ஒத்து போகிறது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே மிகவும் பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.